திமுக காங்கிரஸ் கூட்டணியில் திடீர் கசமுசா, மீண்டும் வலுப்பெறும் கூட்டணி ஆட்சி கோஷம். விஜயுடன் காங்கிரஸ் ரகசிய பேச்சு நடத்தியதன் விளைவாகத்தான் சொந்த தொகுதியில் திமுகவின் தயவில்லாமல் ஜெயிக்கவே முடியாத காங்கிரஸ் எம்பிக்கள் எல்லாம் காமராஜரை தூக்கி பிடித்துக் கொண்டு திமுகவை எதிர்த்து வருகிறார்கள். இவர்களது அஜெண்டா என்ன? தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சி என்னோடு இணைந்து விடும் என எடப்பாடி கூறியதற்கான பின்புலத்தில் என்ன நடக்கிறது? காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து விலகி விஜயுடன் இணையுமா? விசிகாவும் கூட்டி செல்லுமா? இதையெல்லாம் திமுக தலைவர் ஸ்டாலின் எப்படி கையாள போகிறார்? இந்த காங்கிரசின் திடீர் போர்க்குரலுக்கு என்னென்னவெல்லாம் காரணம் என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில் கசமுசா, வலுப்பெறும் கூட்டணி ஆட்சி கோஷம், விஜயுடன் காங்கிரஸ் ரகசிய பேச்சு, தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சி எங்களோடு இணைய போகிறது என்று குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் எடப்பாடி. ஒட்டுமொத்தமாக திமுகவையும் திமுக கூட்டணியும் அசைத்து பார்க்க வேண்டும், இப்போது விட்டால் எப்போதும் இல்லை என்ற முடிவிற்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் ஆகட்டும், திமுகவுக்கு எதிர்த்து களமாடக்கூடிய எதிர்கட்சிகளாகட்டும், விஜய் ஒருவர் அரசியல் களத்திற்கு வருவதனால் திமுகவை இப்பொழுதே செய்தி கேட்டுவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அவரவர் வழியில் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் எதிர்த்து சட்டமன்ற தேர்தலில் எப்படி 200 தொகுதிகளை ஸ்டாலின் வெல்லப் போகிறார், வெல்ல முடியுமா, அதற்கான சூட்சமங்கள் என்னென்ன என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தில் நேற்று பற்றி கொண்ட தீ, தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் கட்சி எங்களோட கூட்டணிக்கு வரப்போகிறது என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தது. அதைத் தொடர்ந்து திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் ஏசியை அதிக அளவில் பயன்படுத்தினார் என்று ஒரு பேச்சை, அது குறித்து கலைஞர் கருணாநிதி, தமிழருவி மணியன் போன்றவர்களெல்லாம் முன்பே பதிவு செய்யப்பட்ட ஒரு கருத்தை திருச்சி சிவா மீண்டும் பேசியிருக்கிறார். அதை கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது திமுக காங்கிரஸ் கூட்டணியில் அதிக அளவு அனுபவித்த காங்கிரஸ் தலைவர்கள். காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் திமுகவை எப்பொழுது எதிர்க்கலாம் என்று காத்து கொண்டிருந்த நிலையில் திருச்சி சிவாவின் இந்த காமராஜர் குறித்த சர்ச்சை எழுந்தது.
இதில் ஜோதிமணி, மாணிக் தாகூர், கார்த்தி சிதம்பரம் போன்றோர் எல்லாம் ஒரே குரலில் வேலுச்சாமியின் குரலாக ஒலிக்கிறார்கள். இது முன்பே கலைஞர் கருணாநிதி, தமிழருவி மணியன் போன்றவர்கள் எல்லாம் கூறிய கருத்துதான். ஆனால் இப்பொழுது கூறுவதற்கு காரணம், திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு கொடுக்கும் சீட்டை வாங்குவதற்கு காங்கிரஸில் ஒரு சில தலைவர்கள் தயாராக இல்லை. இப்பொழுது தங்களுக்கு ஆஃபர் இருக்கிறது என்று காங்கிரஸ் பல்வேறு கணக்குகளை போட்டு இருக்கிறது. திமுகவோ அது எது செய்தாலும் அது தற்கொலைக்கு சமமான விஷயம்தான் என்று திடமாக இருக்கிறது. அந்த வகையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுக தவிர்த்து அனைத்து கட்சிகளும் ஒரே முழக்கமாக இருக்க போகிறது, ஆட்சியில் பங்கு என்ற கோஷம். இந்த கோரிக்கையை வைத்து திமுகவுக்கு ரகசிய நெருக்கடி கொடுக்க தொடங்கி இருக்கும் காங்கிரஸ் கட்சி திமுக ஒத்துக்கொள்ளாவிட்டால் கூட்டணியிலிருந்து வெளியேறி நடிகர் விஜயின் தாவேகாவுடன் சேருவது குறித்து பரிசீலித்து வருவதாக தகவல்கள் கசிவு. அதன் அடிப்படையில் தான் தமிழக காங்கிரஸில் ஒரு சில தலைவர்கள் களமாடி வருகிறார்கள். திமுக கூட்டணியிலும் ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கை வலித்து வருவது அறிவாலய தலைமைக்கு அதிர்ச்சியை தந்துள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டு பெரிய திராவிட கட்சிகளான திமுக, அதிமுக ஆகியவைதான் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வருகிறது. கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டாலும் ஆட்சி அரியணையில் அமர்வது இவ்விரு கட்சிகள் மட்டுமே. ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று அவ்வப்பொழுது எழுந்தாலும் இந்த இரு கட்சிகளின் அசுர பலத்தால் அவை அவ்வப்பொழுது அடங்கி தவிடு பொடியாகி வருகிறது. திமுக அதிமுக பலமாக இருந்த வரை இந்த கோஷம் அதிகம் தலையெடுக்கவில்லை. ஆனால் மாபெரும் அரசியல் சகாப்தங்களான கலைஞர் கருணாநிதி, அம்மையார் ஜெயலலிதா ஆகியோர் மறைவுக்கு பின்னர் கூட்டணி ஆட்சி என்ற முழக்கம் உரக்க கேட்டு வருகிறது தமிழகத்தில். திராவிட கட்சிகளின் செல்வாக்கு படிப்படியாக குறைந்து வருவதால் முன்பு எப்பொழுதும் இல்லாதவாறு இப்பொழுது இக்கருத்து வலுப்பெற்று வருகிறது. இதற்கு முன்பே தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என பல கட்சிகள் பலவாறாக வலியுறுத்தி வருகிறது. பாஜக தலைவராக இருந்த பொழுது தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்பதை அண்ணாமலை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். தவெகவை தொடங்கிய விஜய் தனது முதல் மாநாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற உத்தரவாதத்தை கூட்டணி கட்சிகளுக்கு அளித்தார். தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ள பாஜகவும் கூட்டணி ஆட்சி என்ற முழக்கத்தை தொடர்ந்து முழங்கி வருகிறது. மேடையில் வேண்டுமானால் அதிமுக பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்து வந்தாலும் நாளைக்கே பெரும்பான்மை பலம் கிடைக்காவிட்டால் கூட்டணி ஆட்சிக்கு அவர் சம்மதித்துதான் வந்துதான் ஆக வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் ஆட்சி அதிகாரம் வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வருகிறது. அந்த வரிசையில் கூட்டணி ஆட்சி என்ற கோரிக்கையை பாமக தலைவர் அன்புமணியும் தற்பொழுது இணைந்திருக்கிறார். தமிழ்நாட்டை ஆளும் அரசில் பாமக பங்கேற்க வேண்டும், அது நமது உரிமையும் கூட. அந்த உரிமையை வென்றெடுக்கும் வெற்றி பயணத்தின் வேகத்தை கூட்ட உறுதியேற்போம் என அன்புமணி சூளுரைத்திருக்கிறார். எல்லா கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை வெளிப்படையாக வலியுறுத்தி வந்தாலும் திமுக கூட்டணியில் பெரிய கட்சியாக உள்ள தேசிய கட்சியான காங்கிரஸ் திமுகவின் அடிவருடி போலவே செயல்பட்டு வருவதாக பொதுவெளியில் அதிருப்தி உள்ளது. உண்மையில் அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையுடன் காங்கிரஸ் கட்சியில் ஒரு சாரார் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். அந்த அணியினரின் டெல்லியில் அடிக்கடி முகாமிட்டு தமிழகத்தில் திமுக ஆட்சி பங்கு வேண்டும் என்ற நிர்பந்தம் தர வேண்டும் என்ற டெல்லி தலைமையிடம் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த குழுவில் முக்கியமானவர் காங்கிரஸ் எம்பிக்கள் மாணிக் தாகூர், ஜோதிமணி, கார்த்திக் சிதம்பரம் ஆகியோர் முக்கியமானவர். அதேபோல் திருச்சி வேலுசாமி போன்ற காங்கிரசின் இரண்டாம் கட்ட தலைவர்களும் திமுகவை எதிர்த்தே களமாடி வந்தார்கள். காலத்தின் கட்டாயமாக இன்று திமுக கூட்டணியில் இருந்துதான் காங்கிரசிற்கு உயிர் வந்திருக்கிறது என்பதனால் அமைதி காத்தார்கள். இப்பொழுது தேர்தல் வருவதனால் வாய்ஸ் கொடுக்க ஆரம்பித்துள்ளனர். வரும் தேர்தலில் கூட்டணி ஆட்சிதான், அதிகாரத்தில் பங்கு கேட்காமல் இருக்க நாங்கள் என்ன சாமியார்களா? அடுத்த ஆட்சியில் 2 காங்கிரஸ் அமைச்சர்கள் இருப்பார்கள் என மணப்பாறையில் நடந்த கூட்டத்தில் அறுதியிட்டு பேசியுள்ளார் திருச்சி வேலுசாமி. ஆனால் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை என திமுக மறுத்துள்ளது. திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan அளித்த பேட்டியில், தமிழகத்தில் இதுவரை கூட்டணி ஆட்சி இருந்ததில்லை, இனிமேலும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சிகளுடன் அமர்ந்து பேச வேண்டிய விஷயம். 2006 திமுக ஆட்சி அமைந்ததற்கு போதுமான எண்ணிக்கை இல்லாத இருந்த பொழுதும் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவில் தான் ஆட்சி நடைபெற்றது. அப்போது கூட கூட்டணி அமைச்சரவை அமைக்கப்படவில்லை என திட்டவட்டமாக திமுக தனது நிலைப்பாட்டை எடுத்து கூறியுள்ளது. அதிகாரத்தில் பங்கு தர திமுக மறுத்தால் கூட்டணியில் இருந்து வெளியேறலாம் என்று காங்கிரஸ் கட்சியில் ஒரு தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறினால் எங்கே யாருடன் அமைக்கும் என்ற கேள்வி எழலாம். இதே கேள்வி காங்கிரஸ் தலைவர்களுக்கும் மனதிலும் எழாமல் இல்லை. திமுக அணியில் இருந்து வெளியேறி தவெகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் விரும்புகிறார்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கள் சிலர் கட்சியின் பொதுச் செயலாளர் KC வேணுகோபாலை சந்தித்து பேசியதாக தெரிகிறது. அப்பொழுது திமுக கூட்டணியில் தொடர்வது காங்கிரசுக்கு சாதகமாக இருக்காது என்றும், தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைந்தால் கட்சி வலுப்படுத்த முடியும் என்றும் வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய்க்கு கேரளாவிலும் ரசிகர்கள் இருப்பதால் அங்கு நடைபெறவுள்ள தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சிக்கு இது உதவும் என்று அக்கட்சியினர் நம்புகின்றனர். இந்த விவகாரத்தில் அவசரப்பட வேண்டாம் என்று ராகுல் காந்தியுடன் ஆலோசனை நடத்தி முடிவெடுக்கலாம் என்று KC Venugopal அறிவுறுத்தி இருப்பதாக தகவல்கள் கூறப்படுகிறது. எனினும் கூட்டணி ஆட்சி என்ற கோஷத்தை எழுப்ப பாஜகவை போலவே காங்கிரசும் திட்டமிட்டுள்ளது. இந்த கோஷத்தை மேலும் தீவிரப்படுத்தவும் காங்கிரசுடன் இணைந்து குரல் கொடுக்கவும் திருமாவளவனும் தயாராகிவிட்டார். திமுகவுக்கு விழும் வாக்குகளில் 4ல் 1 விசிகாவுடையது என்று திருமாவளவன் பேசியிருக்கிறார். மனதிலும் பதவிகள் மட்டும் எப்பொழுதும் அப்பா மகன்களுக்கு மட்டுமே என்ற எண்ண ஓட்டம் உள்ளது. தேசிய கட்சிகள் மத்தியில் ஆட்சி அமைத்தால் அதில் மாநில கட்சிகள் பங்கேற்று விரும்பிய துறைகள் வாங்கி அனுபவிக்கின்றனர். ஆனால் தமிழ்நாடு அளவில் வரும்பொழுது தேசிய கட்சிகள் அவை ஒதுக்கி வைத்துவிட்டு தான் ஆட்சி அமைக்க முற்படுகிறது. தங்களது வாரிசுகளுக்கே அதிகாரமிக்க பதவிகளை வழங்கி அவர்களே அனுபவிக்கின்றனர் என்பது காங்கிரஸ் பாஜக கட்சிகளின் முக்கிய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கை எழும் கட்சிகள் சமாதானம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் திமுகவுக்கு ஏற்படும். அப்பொழுது கூடுதல் தொகுதிகளை தர முன்வந்து காங்கிரஸ் விசிகாவை திமுக சமாதானப்படுத்த முன்வரலாம். எது எப்படி ஆனாலும் அதிகாரத்தில் அமர வேண்டுமானால் காங்கிரஸ் தலைவர்கள் மனதில் தோன்றியுள்ள புரட்சிகர எண்ணம் வரும் தேர்தலில் திமுகவுக்கு பெரும் தலைவலியாகத்தான் மாறும். இதில் திமுக இறங்கி வரலாம். வராத பட்சத்தில் கூட்டணி கணக்குகள் தலைகீழாக மாறினால் அது ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. பார்க்கலாம். திடீரென காமராஜரை வைத்து அரசியல் களமாடும் காங்கிரசின் திடீர் தலைவர்களும் அதை சமாளிக்கும் திமுக தலைமையும் விசிகாவையும் காங்கிரஸையும் தொடர்ந்து சமாளிக்குமா? விஜயிடமிருந்து திமுக கூட்டணியை காப்பாற்றிக் கொள்ளுமா? எடப்பாடியின் வசமிருந்தும் தங்கள் கூட்டணியை காப்பாற்றிக் கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.